இந்த இல்மு நாம் எதற்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் சஹாபாக்கள் கொடுத்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இல்ம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது ஒரு இபாதத்தாக நமக்கு தந்திருக்கிறான். அதை நாங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்ம் என்பது ஒரு இபாதத். அந்த இபாதத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும், அவனுடைய அன்பை பெற முடியும், அவனுடைய ஜன்னத்தை நாம் பெற முடியும், அவனுடைய நரகத்திலிருந்து பாதுகாக்க முடியும். இதுதான் இல்ம் என்பது சகோதரர்களே. இல்முடைய வரையறைகளில் இது அனைத்தும் உள்ளடக்கப்படக்கூடியது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்க அறிவு என்பது ஏதோ நாம் பாடசாலையில் படிக்கின்ற ஒரு சிலபஸ் போன்ற ஒரு அறிவு அல்ல. அது அது வஹியை அடிப்படையாக கொண்ட அறிவு. அதுவும் ஒரு இபாதத். அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற முடிய ஒரு இபாதத். இந்த இல்மை பெறுவதற்காக வேண்டிய ஒரு மனிதன் பயணமானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு சில ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறான். சகோதரர்களே, ஒரு மனிதன் ஒரு இல்முடைய பாதையிலே பயணிக்கிறான். எல்தமிசு ஃபீஹி இல்மன், ஒரு அறிவை தேடி அவன் பயணிக்கிறான். அல்லாஹு தாலா அவனுக்கு சுவர்க்கத்துக்குரிய வழியை இலேசாக்கி கொடுக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்க வந்து ஒரு விஞ்ஞானம் படிப்பதற்காகவோ அல்லது ஒரு கணக்கு பாடம் படிப்பதற்காகவோ வேறு எந்த பாடத்துக்கு போனாலும் இந்த உத்தரவாதம் உங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய அந்த இல்ம் அவன் தந்திருக்கிறான், இந்த இல்மை தேடுவதற்காக வேண்டி ஒருவர் பயணிக்கிறார். அவர் பயணிக்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் சொர்க்கத்துடைய வாசலை அவனுக்கு இலகுவாக்கி கொடுக்கிறான். நீ சொர்க்கத்துக்கு போவதற்கு உனக்கு வாசல் இலகுவாக தந்து தந்திருக்கிறேன், அந்த பாதையினூடாக நீ சொர்க்கத்துக்கு செல் என்பதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்புக்குரிய ஒரு மனிதனாகவும் மாறுவான். அந்த அவன் அந்த இல்மை தேட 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 அவனிடத்துல கண்டிப்பாக அல்லாஹ் பற்றிய ஒரு அச்சம் அவனிடத்துல வரும். இல்மை படிக்க படிக்க அவனிடத்தில் அல்லாஹ்வுடைய தக்குவா அவனிடத்துல வரும். இல்மை படிக்கின்ற ஒரு மஜ்லிஸுக்காக வேண்டி மக்கள் ஒன்று சேர்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வானவர்களை அங்கே அனுப்பி வைக்கிறான். நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் ஒரு பத்து பேர் இருபது பேர் இந்த பள்ளிவாசல்ல ஒன்று சேர்கிறோம், ஒரு குர்ஆன் கிளாஸ் வகுப்புக்கு நாங்கள் உட்கார்கிறோம், ஒரு ஹதீஸுடைய மஜ்லிஸ்ல உட்கார்கிறோம், நம்முடைய பார்வையில் அது அப்படிதான் தெரியும். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு ரஹ்மத்துடைய மலக்குகளை அனுப்புகிறான். அவர்கள் அந்த மஜ்லிஸை அங்கு சூழ்ந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களை அவர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தை படிப்பதற்காக நாம் அந்த இடத்துல பள்ளியிலே கூடுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளையும் அந்த இடத்துல அனுப்பி வைக்கிறான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களே, அப்ப நாம ஒரு பள்ளிவாசலிலே குர்ஆனுடைய விளக்க வகுப்புக்காக வேண்டி வந்து உட்கார்கிறோம் என்று சொன்னா, நாம இந்த உலகத்தை விட இந்த வான இந்த பூமியை விட மிக சிறந்த வானவர்களோடு இந்த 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 மஸ்ஜிதில் உட்கார்றோம் என்பதை ஒரு நாள் நாம் மறந்து விடக்கூடாது. சாதாரணமாக வந்து உட்கார்ற ஒரு மஜ்லிஸ் அல்ல இது. அல்லாஹ் தஆலா அதை மலக்குகளிடத்துல பெருமையாக பேசக்கூடிய ஒரு மஜ்லிஸ் அது. இந்த மஜ்லிஸ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கல்வி மஜ்லிஸுக்கும் அது ஒப்பானதும் அல்ல.
இந்த மஜ்லிஸ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கல்வி கலாசாலைக்கும் ஒப்பானது அல்ல, எந்த ஒரு வகுப்பறைக்கும் ஒப்பானது அல்ல. இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய மலக்குகள் சூழக்கூடிய ஒரு மஜ்லிஸ். அங்கு அவர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஒரு நன்மை அந்த அந்த இல்முடைய மஜ்லிஸுக்கு வைத்திருக்கிறான் நீங்கள் யோசித்து பாருங்கள். அதுக்கு அடுத்தது என்ன? இந்த இல்மை நாம் பெறுவதன் மூலமாக சுவனத்தினுடைய அறிவைத்தான் பெறுகிறோம். அல்லாஹ்வுடைய வஹி அது, அவனுடைய வார்த்தைகள், அவன் எப்படி மனிதன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறானோ அதற்கான வழிகாட்டல் தான் அந்த இல்மில் இருக்கு. அது முழுக்க முழுக்க வஹி. அது அந்த வஹி சுவர்க்கத்தை தரக்கூடியது, அது நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது. மனிதனுடைய சிந்தனைகளால் உருவான அறிவுகளாக இருந்தால் அதிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டுமானால், மனிதன் உருவாக்கக்கூடிய மார்க்கங்கள் இருந்தால் அதிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டுமானால், நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டுமானால் இந்த அறிவுடைய மஜ்லிஸ்ல உட்காருவதை தவிர, இந்த அறிவை தேடுவதை தவிர நமக்கு வேறு எதிலையுமே அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை. எனவே லலாலத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒன்றே ஒன்றுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்துடைய இல்மை படிப்பதில் தான் நமக்கு இருக்கிறது சகோதரர்களே. அதை நாம் நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பொதுவாக இந்த மார்க்க அறிவை பெறுவதை இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் மிக குறைந்து கொண்டு போகிறது. மக்கள் வாசிக்கின்ற திறமையை இழந்து விட்டு போகிறார்கள். படிக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, யாரிடத்திலையும் வாசிக்கின்ற ஒரு திறமை இல்லாமல் போகிறது. அவர்கள் எல்லாம் ஒரு சடம் மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல போன் கிடைச்சு அந்த போனோடு அப்படியே உட்கார்ந்து அவர்களுடைய கால நேரத்தை கழிக்கிறார்கள். அதனால் அவர்கள் எத்தனை வகையான நோய்களுக்கு ஆளாகிறார்கள். உளவியல் ரீதியாகவும் பாதிக்கப்படுகிறார்கள், அறிவு ரீதியாகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அறிவை இழந்தவன் அது மடையனை விட மிக மோசமான நிலைக்கு அவன் தாழ்ந்து போய்விடுவான். அறிவு வாசிக்கின்ற திறமை எப்போது ஒரு மனிதன் இழக்கிறானோ அவன் சிந்திக்கின்ற திறமையை இழப்பான். அப்போது அதற்கு பின்னால் அவனுக்கு எதை சொன்னாலும் அந்த மண்டையில ஏறாது. எனவே இன்றைக்கு சிலபஸ் அடிப்படையாக கொண்ட மாணவர்கள் உருவாகக்கூடிய ஒரு காலம் இது. அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையோடு தொடர்பான அறிவோடு தொடர்பான சிலபஸ் கிடையாது. தொழில் வாய்ப்பை அடிப்படையாக கொண்ட சிலபஸ்கள் தான் இந்த கல்விகள் இன்றைய பெரும்பாலானவை இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மார்க்க அறிவு என்பது தொழிலுக்குரியதல்ல, நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதனை கபரில் அடக்கம் செய்ததற்கு பின்னால் மலக்குகள் வந்து அவனிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். அவன் என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்கிறான், என்னுடைய தூதர் ரசூலுல்லாஹ் என்கிறான், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்கிறான். ஆனால் நான்காவது ஒரு கேள்வி அவனிடத்தில் கேட்க, இது உனக்கு எப்படி தெரியும் என்று மலக்குகள் கேட்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தான் உன்னுடைய ரப் என்று உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் முஹம்மது நபி தான் என்று உனக்கு எப்படி தெரியும்? உன்னுடைய மார்க்கம் இஸ்லாம் தான் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிற போது அவன் சொல்லுவான், கராத்து கிதாப் அல்லாஹ் வ ஆமன்து பிஹி, நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், அதை நான் விசுவாசம் கொண்டேன், அதனால் அதன் மூலமாகத்தான் நான் இதுக்கா- இதை அறிந்து கொண்டேன் என்று அந்த மூமின் சொல்லுவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுதான் மார்க்க அறிவு சகோதரர்களே. எந்த இடத்துல அது கேட்கப்படுற கேள்வி முக்கியம் இல்லையா? இடத்தை பாருங்களேன், ஒரு மனிதனுடைய கபூர்ல வைத்து தான் அவன்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. ஏன்னா அந்த கபர் ஒன்று அவனுக்கு சுவர்க்கமாக இருக்கும் அல்லது நரகத்துடைய படுகுழியாக மாறும். அது எந்த இடத்துல அல்லாஹ் தீர்மானிக்கிறான்? அவன் மரணித்ததுக்கு பின்னால் அவனை கஃன் செஞ்சு கொண்டு போய் மக்கள் எல்லாம் அடக்கி கண்ணீரோடு, கதறலோடு, கவலையோடு, துக்கத்தோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு அவனுக்கு அந்த இடத்தை விட்டு விடை கொடுக்கிற அந்த நேரத்தில் ரெண்டு மலக்குகள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி இல்மோடு தொடர்பான கேள்வி சகோதரர்களே. சாதாரணமாக நாம் நினைக்கிறோம், தல்கின் சொன்னா அவன் தவறு அவன் தவறிவிட மாட்டான், தல்கின் சொல்லி கொடுத்தா அவன் எல்லாம் சரியாகி விடுவான். அது தப்பான ஒரு நிலைமை, தவறான ஒரு கருத்து. ஆனால் அந்த இடத்தை பாருங்க, அந்த இல்மோடு தொடர்பானதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே அதை வைத்திருக்கிறான் சார்களே. அதற்கு பின்னால் மனுஷர்லையும் அவனிடத்தில் அல்லாஹ் தாலா கேட்பான், உனக்கு வாலிபத்தை தந்தேன், இளமையை தந்தேன், உனக்கு விளங்கக்கூடிய அறிவு புத்தியை தந்தேன், அதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று அந்த கேள்வி அந்த அதுக்கு பின்னால் மறுமையிலும் காத்திருக்கிறது சகோதரர்களே. எனவே இந்த உலகத்திலே மார்க்கம் படிப்பதற்கென்று கண்டிப்பாக நாங்கள் நேரங்களை ஒதுக்கித்தான் ஆக வேண்டும்.